spiritual jothidam tv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆடி மாத ராசி பலன்கள், 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத பலன்கள் தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த ஆடி மாத ராசி பலன் சொல்லும்போது பொதுவான பலனும் முன்னாடி சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போ உள்ள கிரக நிலைகள் எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, அதனால் ஏற்படக்கூடிய பொது பலன்கள் என்ன, அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் 12 ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதனை வணங்கி, ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மா தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். பொதுவாக ஆடி மாதம்ன்றது அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் தான் அம்மனுக்கு உண்டான விசேஷங்கள் உண்டு. மற்ற எல்லா மாதங்களை விட அம்மன் ஆடி மாதத்தில் தான் அம்மன் இருக்கிற இடங்கள்லாம், கோவிலெல்லாம், ஆலயங்கள் எல்லாமே திருவிழாவாக இருக்கும். கூழ் ஊற்றுவாங்க, தீ மிதிப்பாங்க, பொங்கல் வைப்பாங்க, குடும்பத்தோடு வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆடி மாதம் பிறக்கும்போது மீனராசியிலே ராகு பகவான் இருக்கார், ரிஷப ராசியிலே குரு பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள், கடகராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்கள், கன்னி ராசியிலே கேது அமர்ந்திருக்கிறார், விருச்சிக ராசியிலே சந்திரன் அமர்ந்திருக்கிறார், கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன பொது பலன் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷபத்தில் குரு மாறி இருக்காரு, இப்போ செவ்வாய் பகவான் வந்து சேர்ந்திருக்கார் கூட. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் ஏற்படுது. அப்போது இந்த ஆடி மாதத்தில் குருமங்கள யோகம் எல்லாருக்குமே இந்த அமைப்பு கிடைக்கும். அப்போது குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்தி, பதவி உயர்வு இதெல்லாமே கொடுக்கக்கூடியது அந்த குருமங்கள யோகம். பெரும்பாலும் திருமணமும் நடைபெறும். குரு பலம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும். அதே மாதிரி மாங்கல்ய பலம் இருந்தால் தான் செவ்வாய்க்கு வந்து மாங்கல்யகாரன் சொல்லப்படுது. மங்களகாரன்ற போது மாங்கல்யத்துக்கு உண்டான கிரகமாக கருதப்படுகிறது. அப்போ அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது கண்டிப்பாக திருமணத்திற்கு உண்டான முயற்சிகள் நடக்கும், திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். கடகராசியிலே சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் எப்பொழுதுமே சேர்ந்தாலே அதியோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அப்போது இந்த அதியோகமும் இந்த ஆடி மாதத்திலே அவரவர்கள் ராசிக்கேற்ற மாதிரி இருக்கும் இடத்தை பொறுத்து பலங்கள், பலாபலங்கள், நன்மையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அதியோகம் என்றால் யோகத்துக்கு மிஞ்சிய யோகம் தான் அதியோகம்னு சொல்லப்படுது. மூன்று கிரகங்களுமே சூரியன் ஆத்மகாரகன், தந்தைக்குரிய பித்தூர்காரகன் சொல்லப்படுகிறது.
சுக்கிரனான பண்டவர் கலத்திரகாரன் என்று சொல்லப்படுகிறது. எல்லா வசதி வாய்ப்புகளுக்கும் எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய கிரகமாக கொடுக்கக்கூடிய கிரகமே சுக்கிர பகவானாக சொல்லப்படுகிறது. புதன் வந்து மாதுள வித்யாகாரகன் சொல்லப்படுது. உறவினர்கள் வருகை, நட்பு, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாணிகம், வர்த்தகம், இது மாதிரி எல்லாமே சொல்லப்படுது இந்த புதன் கொண்டான. இப்போ இந்த மூன்று கிரகம் சேர்ந்திருக்கும் பொழுது நல்ல பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே மாதிரி கன்னிராசியிலே கேது வந்து புதன் வீட்டில் இருக்கலாம், தவறில்லை. அப்போது புத்தி சாதுரியம், குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி விருச்சிகத்திலே சந்திரன் நீசப்பட்டாலும் அவர் குருவுடைய பார்வையை பெறுகிறார். இதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. இது ஒரு யோகம்தான். சந்திரனும் குருவும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அப்பொழுது குரு சந்திர யோகம் மேலோங்கி நிற்கிறது. அப்போது ஆடி மாதத்தில் இந்த மூணு யோகங்களும் அந்த யோகத்துடைய பலனை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகும். அவரவர் ராசிக்கு ஏற்றபடி அந்த சாண பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போது விருச்சிகத்தில் சந்திரன் இருக்கும் போது கடல் கணிந்த வணிகம் சிறப்பாக இருக்க போகிறது. கப்பல் வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட போகிறது. இது இல்லாமல் நீருக்கடியிலே அரசாங்கத்தின் மூலமாக மக்களுக்கு ஏற்ற வகையிலே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீருக்கடியிலும் போக்குவரத்து நடக்கும். அது மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இதெல்லாமே வந்து இந்த ஆடி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அதுவும் அம்மன் மாதம்னு சொல்ல போது அம்மனுடைய அருள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லாருக்குமே கிடைச்சி எல்லாருமே எல்லா நலமும் பெற்று வாழ போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது கும்பத்திலே சனி பகவான் இருக்கிறார். சொந்த வீட்டில் தான் இருக்கார் அவர். அவருடைய ஒவ்வொருத்தருடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அவர் பலன் கொடுப்பார். அதுவும் கும்ப சனின்றது ரொம்ப விசேஷமான நற்பலனை தான் கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதியில் இருந்தாலும் அந்த கும்பராசியிலே தான் வீற்றிருக்கிறார். அதனால் அவருடைய பலாபலனும் நல்லா தான் இருக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் விவசாயங்கள் நல்ல செழிப்பாக வளரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பூமி லாபம், அப்புறம் வந்து மழை நிறைய வரும். அதிக மழை, அதிக வெள்ளம், விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி, இது மாதிரிலாம் நடக்கும். இதுவும் இல்லாமல் சில சில சண்டை சச்சரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்க்கும்பொழுது ஒருவருக்கு ஒருவர் விமர்சிப்பது, கோல் சொல்வது, சண்டை மூட்டி வேடிக்கை பார்ப்பது, இதெல்லாமே நடக்கும். இது வீட்லேயும் நடக்கும், நாட்டிலையும் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. மீனத்தில் இருக்கிற ராகுவால் முன்னமே சொன்ன மாதிரி ராகுன்ற போது அது போக்குவரத்து கிரகமாக சொல்லப்படுது. வாகன காரகன் சுக்கிரன், அந்த வாகனத்தை இயக்கி போக்குவரத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் வந்து ராகு பகவான், அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதே மாதிரி அந்த ராகு மீனத்தில் இருப்பதனால் கடல் கடந்த வாணிகம் செழிப்புறும், போக்குவரத்து முன்னமே சொன்னேன் இல்லையா, கடலில் போக்குவரத்து அதிகமாக இருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருப்பாங்க. மீனவர்கள் வந்து வாழ்க்கை நல்லா வளம் பெறும், இதெல்லாமே நடக்கும். நல்லது நடக்கும்போது சில கெட்டதுங்க வரும். அப்போது நீரின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள் மூலமாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீரை வந்து பாதுகாப்பாக காய்ச்சி குடிக்க வேண்டும், அதை சுத்தப்படுத்தி குடிக்க வேண்டும்.
நல்ல நீரை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்படிலாம் பண்ணிக்கிட்டோம் மக்கள். அம்மனுடைய ஆடிப்பூரம் அப்படின்ற ஒரு அம்மன் பிறந்த நட்சத்திரம் சொல்லப்படுது பூரம். அது வந்து ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. எல்லா அம்மன் கோயிலும் விசேஷமாக இருக்கும். பெரும்பாலும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் ஆடிப்பூரம். அதே போல் இந்த ஆடிப்பெருக்கு வருகிறது. ஆடி மாதத்திலே ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கன்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். கிராமத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அந்த ஆற்றுக்கரை, ஏரிக்கரை, குளக்கரை இங்கெல்லாம் போயிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்வார்கள். மாங்கல்யம் பிரித்து கோர்த்து கொள்வார்கள். இதெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு நல்ல விசேஷமான மாங்கல்ய பலம் உண்டாகும். இதுவும் இல்லாமல் ஆடிப்பெருக்கன்று புதிய வாகனங்கள் வாங்கலாம், புதிய பொருட்கள் வாங்கலாம், புதிய நற்காரியங்கள் செய்யலாம். ஆடி மாதத்தில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு விதிவிலக்காக ஆடிப்பெருக்கன்று அனைத்தையும் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஆடிப்பெருக்கில் எல்லா விஷயமும் நல்ல விஷயம்லாம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்றும் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரம் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாயி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து 12 ராசிக்குள்ள பலனையும் சொல்ல போகிறேன். அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான ஆடி மாத ராசி பலன் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போது கும்பராசி பார்க்குறோம். கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராசியாதிபதி ராசியில் இருக்கார், சனி பகவான் ராசியில் இருக்கார். இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறனால உங்களுக்கு நன்மை தான் ஏற்பட போகுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் தைரியமாக துணிச்சலாக எது வேணாலும் இப்போ செய்யலாம், செய்வீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. அப்போது அது மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறனாலையும் அது மூலிமா கொஞ்சம் வீண் வம்பு வழக்குகள் வீடு தேடி வரும். அது உங்கள் மூலிமா தான் வரணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் உள்ள நபர்கள் மூலிமா கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அதை அனுசரித்து நடந்து சமாதானமான போக்கை கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீர்ந்துடும். இது இல்லாமல் திடீர் வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அது வந்து ஒரு பயணம் மூலியமாகவும், ஒரு வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிற மூலியமாகவும், அந்நிய இனத்தவர்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க மூலியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு விஷயம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வாடகை வீட்டிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. வீடு இல்லாதவங்களுக்கு தான் சொல்லிட்டு வரேன். அப்போது அவங்களுக்கு வந்து இப்போது ஒரு கடன் தொகையில் கிடைக்கிற மாதிரியோ, இல்லை யாராவது இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அதை நீங்கள் விரும்பி ஏற்றுக்கலாம். அது மாதிரி அமையும், வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இல்லை கட்டி முடிக்காமல் இருந்திருப்பீங்க, பாதியிலே நின்று இருக்கும். அதெல்லாமே நீங்கள் இப்போ கட்டி முடித்து அந்த வீட்டுக்கு குடி போகிற மாதிரி அமையும். இது இல்லாமல் கூட இருந்தாலும் வாடகைக்கு இருக்கிறவங்க அந்த ஒரு தொகை கொடுத்துட்டு வாடகை இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து லீஸுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கூட உங்களுக்கு அந்த அமைப்பு இப்போ அமைய போகுது. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் வீடு விஷயத்தில் ஒரு நன்மை நடக்கும் கண்டிப்பாக. அது இல்லாமல் இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, சிலதெல்லாம் விற்காமல் இருந்திருக்கும், அதெல்லாம் இப்போ விற்கும். அது இல்லாமல் அந்த இடத்துல எதாவது கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ கட்ட முடியும். அது மாதிரிலாம் நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய நட்பு வகையில் நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்களே வந்து எல்லா விஷயத்திலும் வந்து உதவி பண்ணுவாங்க, செய்வாங்க. சில ஃபேமிலிலாம் பார்த்திங்கன்னா அவங்க பசங்க பொண்ணுலாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸே தான் எல்லா விஷயத்துக்கும், எந்த ஒரு நல்ல கிடந்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து நிற்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு அமைய போகுது. அப்போது அந்த நண்பர்கள் வகையில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கடன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது உங்களுக்கு கடன் கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்குண்டான கிரக சூழ்நிலை இருக்குது. அதனால் கடன் வாங்கி ஒரு சின்ன கடன்லாம் அடைச்சிடுவீங்க. ஒரு பெரிய கடன் வாங்கி சின்ன சின்ன கடன்லாம் அடைச்சிடுவீங்க. கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. அதுக்கு உண்டான நேரங்காலம் தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் வழக்குகள் பிரச்சனை வந்தால் கூட ரொம்ப நாளாக தள்ளி போயிருக்கும். அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வர சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இதுதான் முடிவு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அது ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பீங்க. அது இல்லாமல் உடம்பு நலிவு ஏற்பட்டிருந்தால் கூட அதுவும் நல்ல விஷயமாக போயிடும். மருந்து மாத்திரையில் குணமாயிடும், பெருசாக ஆகாது. இது மாதிரிலாம் உங்களுக்கு நல்ல காலகட்டங்கள் இப்போ வந்திருக்கு. அது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு முன்னே வச்சு செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் நட்புல உங்களை மதிக்காமல் இருந்திருப்பாங்க, இப்போ மதித்து கூடுவாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் தான் முன்னிருந்து பண்ணணும், நீங்கள் தான் அந்த கடையை திறக்கணும், நீங்கள் தான் அந்த விழாவுக்கு முன்னிருந்து செய்யணும், நீங்கள் தான் தலைமை தாங்கணும், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ தானே முன் வச்சு செய்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த காலகட்டங்கள் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அது மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அது மூலிமா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும், உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்த்திங்கனாக்கா நீண்ட நாளாக ஒரு எண்ணங்கள் மனசில் இருந்துக்கினே இருக்கும். அது என்ன மாதிரி எண்ணங்கள்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்க மாதிரி வாழணுன்றதை விட நம்ம ஏன் அது மாதிரி செய்யக்கூடாது, நம்ம முயற்சி உழைப்பால் முன்னேறி வரணும் அப்படின்னு தான் பெரும்பாலும் நினைப்பாங்க. சனியோட ராசிக்காரங்களாமே உழைப்பால் முன்னுக்கு வந்தவங்க தான் இருப்பாங்க. அதனால் அவங்க அப்படி நினச்சிருவாங்க. அப்போது அப்பேற்பட்ட எண்ணங்கள் இப்போ பலிதமாகும், அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் முன்னிருந்து முயற்சி பண்ணி முன்னேற்றமான வாழ்க்கையை கொண்டு வந்துடுவீங்க. நீங்கள் 4 பேர் முன்னாடி நல்லா இருப்பீங்க. அது மாதிரி தான் இப்போ நடக்க போகுது. இது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் பெண்களுக்கு தான் அவங்களுக்கு கை ஓங்கியிருக்கும். கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் அவங்க சொல்கிறத ஆண்கள் கேட்டால் இன்னும் நல்ல விஷயமா நடக்க போகுது, அது மாதிரி நடக்கும். அதையும் பார்த்துங்க. இது இல்லாமல் பயணங்கள் மூலிமா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பொருள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் போகும்போதும் வரும்போதும் அந்த பொருட்களை செக் பண்ணி கொண்டு போகிறதும் கொண்டு வரதுமா இருக்கணும். இது ஒன்று இப்போ உள்ள விஷயம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நீண்ட நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பாங்க, உடம்பு முடியாமல் இருப்பாங்க, வீட்லேயும் படுத்த படுக்கையாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல காலம் வந்திருக்கு. அதில் பாதி பேர் நல்ல நலம் பெற்று வந்துடுவாங்க. சில பேர் வந்து ஓரளவுக்கு முன்னுக்கு வந்து படுத்திருக்கவங்க எழுந்து உட்காருவாங்க. இது மாதிரி ஒரு காலகட்டமாக அமையும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் கும்பராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இறை வழிபாடுன்னு பண்ணும்போது சிவனுடைய பிரதோஷ வழிபாடு ரொம்ப வந்ததாக சொல்லப்படுது. அது இல்லாமல் சனிக்கிழமையில் பழமையான சிவன் கோயில் போகணும். பழமையான சிவன் கோயில் போகணும். 1000 வருஷத்துக்கு 2000 வருஷம் அப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரி கோயிலை கேள்விப்பட்டு போய் அந்த சிவன் கோவிலில் பெரிய அகல் தீபம் போடணும். பெரிய அகல் தீபம் போட்டு அதுக்கு மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. அந்த தீபம் போட்டு வணங்கி வந்திங்கன்னா ஒரு அமாவாசையில் போகலாம், பௌர்ணமியில் போகலாம், இல்லைனா திங்கக்கிழமையில் இது மாதிரி சிவனுக்கு உகந்த அந்த பிரதோஷத்து நாளில் இந்த மாதிரி முக்கியமான நாளில் போயிட்டு அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக தீரும், நல்லதாக நடக்க போகுது. அது இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது உடல் ஊனமுற்றவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள் கை கால் ஊனமுற்ற மட்டும் இல்லை, எந்த காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க எல்லாருமே உடல் ஊனமுற்றவங்க தான். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணணும். பார்த்து பார்த்து அவங்களுக்கு என்ன தேவையான உதவிகளை செய்யணும். அதுதான் உண்மையான தான தர்மமாக சொல்லப்படுது. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து இறை வழிபாடில் வந்து சிவன் மட்டும் வணங்கிட்டு வர்றதும் இல்லாமல் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப வந்ததாக சொல்லப்படுது. அவரை வணங்கிட்டு வாங்க. இது இல்லாமல் கால பைரவர் சிறப்பான வழிபாடு வந்து கால பைரவர். இந்த கும்பராசிக்காரங்க கால பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விஷயமா இருக்கும். இழந்தது மீட்டு தருவார். உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வந்து சேரும். உங்களுடைய ஆயுள் விருத்தி ஏற்படும், உடல்நலம் சீரடையும். இதெல்லாமே வந்து காலபைரவர் வணங்குறதுனால கண்டிப்பாக நடக்கும். அது தேய்பிறை அஷ்டமியில் மட்டும்தான் வணங்கணும்னு அவசியம் இல்லை. காலபைரவரை நல்லா கேட்டுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வணங்கி வர்றது ரொம்ப விசேஷம். வார வாரம் சனிக்கிழமையில் காலபைரவர் வணங்கிட்டு இருந்தால் அவருடைய ஈசனுடைய அம்சம் தான் அவர், சிவனுடைய அவதாரம் தான் காலபைரவர். அதனால் சனிக்கிழமையில் பெரும்பாலும் வணங்கிட்டு வர்றது நல்லது. அது இல்லாமல் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியிலையும் காலபைரவர் வழிபட்டு வரலாம். காலபைரவர் வழிபட்டு வரும்போது அவருக்கு வந்து சிகப்பு திரி தீபம் அது போடணும். அது போட்டுட்டு ஒரு திரியில் வந்து 4 மிளகு, இன்னொரு திரியில் 3 மிளகு, அது மாதிரி 7 மிளகு இருக்கணும். அது மாதிரி வச்சு சிகப்பு திரியில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இழந்தது மீண்டு வரும், முன்னேற்றம் அடைவீங்க. இதெல்லாமே நடக்கும். இது மாதிரி அந்த வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. அவங்களுக்கு உணவு, உடை இது மாதிரிலாம் கொடுத்துட்டு வரலாம். அவங்களுக்கு தேவையான பொருட்கள் இது மாதிரி வாங்கிட்டு வாங்க.
இது இல்லாமல் கால்நடையாகவே கிரிவலம் போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி கால்நடையாகவே மலையை சுற்றி வரலாம். அது எந்த மலையாக இருந்தாலும் பரவாயில்ல, திருவண்ணாமலை தான் போயிட்டு வரணும் இல்லை. ஒரு மலையை சுற்றி வர்றது, இல்லை கோவிலை சுற்றி வருவது. கோவிலை சுற்றி வரணும்னா இருக்கிற வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்கும், அது 108 தான் சுற்றுங்க. 108 சுற்றினா ரொம்ப நேரம், ரொம்ப நாள், ரொம்ப நேரம் சுற்றின மாதிரி தானே கணக்கு. அப்போ அது மாதிரிலாம் சுற்றி வாங்க. கோயிலை உள்பிரகாரமும் சுற்றலாம், வெளிப்பிரகாரமும் சுற்றலாம். இது மாதிரிலாம் சுற்றி வந்தால் உங்களுக்கு கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க வந்து ஏற்றத்துக்கு தான் இந்த மாதம் இருக்க போகுது. நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதனால் சரிசமமாக தான் இருக்க போகுது. அதனால் அதை கண்டுபிடிச்சி நீங்கள் நல்லபடியாக அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை கடந்து வந்துடுவீங்க. இது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று உங்கள் குடும்பத்தில் நடக்கும். அந்த நிகழ்ச்சி மூலிமா உங்களுடைய திறமைகள், அப்போ தான் உங்கள் திறமை வெளிப்படும். நிறைய திறமை இருக்கும் கும்பராசிகள், ஆனால் வெளிப்படாது. நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். அது கும்பராசியாக இருக்கட்டும், கும்பலக்கணமாக இருக்கட்டும், திறமைகள் வந்து அப்படியே தான் இருக்கும், மழுங்கி இருக்கும், அது வெளியே வராகாமல் இருக்கும், ரொம்ப நாளாகவே இருக்கும். அது கொண்டு வரத்துக்கு ஒருத்தர் முயற்சி பண்ணுவாங்க. ஒரு நிகழ்ச்சியில் அது நடக்கும். அப்போது கும்பராசிக்காரங்களுக்கு அந்த திறமை வெளிப்பட்டு அது மூலிமா நல்ல வாழ்க்கை கண்டிப்பாக ஏற்பட போகுது. அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கும்பராசிக்காரங்க எல்லா இறைபாடு, நான் சொன்ன இறை வழிபாடு தான தர்மம் பண்ணிவிட்டு இந்த ஆடி மாத பலனை நல்லபடியாக கொண்டு வந்துடுவீங்க, இதையும் கடந்து போயிடுவீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.